என் அன்பு பிள்ளையே, உனக்கான நன்மைகளை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இன்று உன் தாயானவள் உனக்கு ஒரு முக்கியமான செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். உன்னோடு இருந்து கொண்டு உன் எதிர்காலத்தையே அழிக்க வேண்டும் என்று மூன்று பெண்கள் திட்டம் போடுகின்றார்கள். அதில் ஒருவர் மட்டும் மிகவும் தீவிரமாக இந்த திட்டத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். என் குழந்தையே, அவர்களினுடைய அடையாளத்தை சொல்லிவிட வேண்டும் என்பதற்காகத்தான் இன்று உன் தாயானவள் நான் உன்னோடு பேச வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த செய்தியானது உனக்கு எச்சரிக்கை செய்தி மட்டுமல்ல, மிக முக்கியமான செய்தி என்பதனால் இதனை நீ அவசரப்பட்டு கேட்காமல் சென்று விடாதே. உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை முடக்க வேண்டும் என்று மிகப்பெரிய சூழ்ச்சி உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, நீ அழிய வேண்டும் என்று அவர்கள் மனதார நினைக்கின்றார்கள். அவர்கள் யார் என்றும் எதற்காக இப்படி செய்கின்றார்கள் என்றும் இந்த தாயானவள் நான் உனக்கு தெளிவாக சொல்லிவிடுகின்றேன். என் பிள்ளையே, இந்த தாயானவள் சொல்கின்ற வாக்கை நீ கேட்ட பிறகாவது இதிலிருந்து தப்பித்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நீ எதுவாக இருந்தாலும் ஆரம்பத்திலேயே பயந்து விடாதே. இந்த தாயானவள் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்றேன் என்பதனை நீ நினைவில் வைத்துக்கொள். என் குழந்தையே, இது போன்று செய்கின்றார்கள் என்றால் சூழ்ச்சி எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் அப்படியே நடந்து விடுவது கிடையாது. இந்த தாயானவள் நான் அதை அனுமதிக்கவும் மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன் அம்மா உன்னோடு துணையாக இருக்கும் பொழுது இவர்கள் அத்தனை எளிதாக எந்த ஒரு விஷயத்தையும் உனக்கு செய்துவிட முடியாது. உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயம், உன்னை சுற்றி செய்கின்ற விஷயம் என்னவெல்லாம் நடக்கின்றது என்பதனை எல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம் என் குழந்தையே. அதனால்தான் இன்று உன் தாயானவள் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இதையெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நம்மை சுற்றி இருக்கின்றவர்கள் எந்த நேரத்திலும் நல்லவர்களாக இருந்தாலும் சரி, கெட்டவர்களாக இருந்தாலும் சரி, இது போன்ற செயல்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். நம்மிடத்தில் எதை எதிர்பார்க்கின்றார்கள் என்பதனையெல்லாம் நமக்கு முன்கூட்டியே கணிக்க தெரியாது. என் குழந்தையே, அந்த பக்குவத்தை இன்னும் நாம் பெறவில்லை. எப்பொழுதும் உன்னைப் போல மற்றவர்களுக்கும் இருப்பார்கள் என்று எண்ணிக்கொண்டு வெகுளித்தனமாக இருந்து விடாதே. என் குழந்தையே, நடைமுறைக்கு மாறாக ஒருவர் உன்னிடத்தில் பேசுகின்றார் என்றால் அவர்கள் என்ன நோக்கத்திற்காக உன்னிடம் பேசுகின்றார்கள், அதில் என்ன பின்விளைவுகள் இருக்கும் என்பதனை நீயாகவே உணர்ந்து கொள்ளும் தன்மை பெற்றுக்கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன் இல்லத்தின் அருகில் இருக்கின்ற ஒருவரால் உனக்கு மட்டுமல்ல உன்னுடைய குடும்பத்திற்கே சூழ்ச்சி வலை பின்னப்பட்டு கொண்டிருக்கின்றது. அது உன்னுடைய கண்களுக்கு இன்னும் சில நாட்களில் வெட்ட வெளிச்சமாக தெரிய போகின்றது. அவர்களினுடைய நினைப்பு என்ன தெரியுமா? உன்னுடைய குடும்பத்தில் ஒருவர் யாரேனும் சந்தோஷமாக சிரித்தால் அவர்களுக்கு பிடிப்பது கிடையாது. குடும்பத்தில் இருப்பவர்கள் சிரித்து பேசிக்கொள்வதை பார்க்கவே அவர்களுக்கு அவ்வளவு வயிற்றெரிச்சலாக இருக்கும். என் குழந்தையே, யாரேனும் சத்தமாக சிரித்துவிட்டால் கூட உடனே எதற்காக இப்படி எல்லாம் சத்தம் போட்டு சிரித்து கொண்டிருக்கின்றீர்கள் என்று மனதிற்குள் வெந்து நிற்கின்றார்கள். இதுவே அவர்கள் இல்லத்தில் நடந்தால் அவர்களுக்கு இனி இருக்கின்றது. உன்னுடைய வீட்டில் இனி நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் அவர்களுக்கு பிடிப்பதே கிடையாது. அப்படியென்றால் இதற்கு காரணம் என்னவாக இருக்க முடியும்? என் குழந்தையே, இதற்கு ஒரே ஒரு காரணம் மட்டும்தான் இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? அவர்கள் குடும்பத்திற்குள் ஒற்றுமை இல்லை, அவர்கள் குடும்பத்திற்குள் நிம்மதி இல்லை. யார் இது போன்று எண்ணங்களை எல்லாம் மனதில் வைத்து கொண்டு உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமுமே தப்பாகத்தான் நடந்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, அதனால்தான் அருகில் இருக்கின்ற நீ சந்தோஷமாக இருக்கின்றாயா? உன்னுடைய குடும்பத்தில் எப்பொழுதுமே சந்தோஷம் இருந்து கொண்டிருக்கின்றது என்பதனை பார்த்து அவர்கள் வயிற்றெரிச்சல் படுகின்றார்கள். இது ஒன்றுதான் காரணமே தவிர அன்று வேறு ஒன்றும் கிடையாது. அதனால் உன்னுடைய சந்தோஷத்தை என்ன செய்ய வேண்டும் என்று அவர்கள் நினைக்கின்றார்கள். என் குழந்தையே, மற்றவர்களுக்கு நீ சந்தோஷமாக இருப்பது தோன்றினாலும் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் உனக்கும் உன் தாயானவளான எனக்கும் மட்டும்தானே தெரியும். என் குழந்தையே, அதையெல்லாம் அவர்கள் அறிந்திருக்கவில்லை. அவர்களுக்கும் உன் குடும்பத்தில் இருக்கின்ற சந்தோஷத்தை பற்றி மட்டும்தான் பொறாமையாக இருக்கின்றது. சில சமயங்களில் உன்னிடத்திலேயே அதை வெளிப்படையாகவும் சொல்லிவிட்டார்கள். உன்னுடைய கஷ்டங்களை பற்றி அவர்களுக்கு தெரிந்திருந்தால் இன்னும் கூட அவர்கள் சந்தோஷமாகத்தான் இருப்பார்கள். அதற்குத்தான் தன் குடும்பத்தை அழிக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். நீ சந்தோஷப்படுவதை தெரிந்து கொண்டே அங்கே மனவேதனை அடைந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒன்று நீ நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் என் குழந்தையே. இது போன்று அவர்கள் தன்னுடைய குடும்பத்தை எல்லாம் உன்னுடைய குடும்பத்தை விட நல்ல நிலைமையில் கொண்டு வர வேண்டும் என்று நினைத்தால் அது தவறில்லை. ஆனால் அவர்களினுடைய எண்ணம் எப்படி இருக்கின்றது தெரியுமா என் குழந்தையே? உன்னுடைய குடும்பத்தை எப்படியாவது அழிக்க வேண்டும். உன்னுடைய குடும்பத்தில் எப்பொழுதுமே பிரச்சனைகள் வரும் பொழுது நீங்கள் கஷ்டப்படுகின்றீர்கள். என்ன பிரச்சனைகள் எல்லாம் புதிதாக உண்டாக்கலாம் என்று எதிர்மறையான சிந்தனைகளை உங்கள் வீட்டில் விதைத்து கொண்டே இருக்கின்றார்கள். என் குழந்தையே, அப்படிப்பட்ட மனநிலையில் இருக்கக்கூடிய இவர்கள் எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையிலும் எப்படிப்பட்ட விஷயத்தையும் உனக்கு செய்வதற்காக துணிந்திருப்பார்கள். என் குழந்தையே, இது போன்ற வேலையை செய்கின்றவர்கள் என்றால் இவர்களிடத்தில் நீ கவனமாக இருக்க வேண்டும் என் குழந்தையே. அது மட்டுமல்ல, அவர்கள் யார் என்பதனையும் நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, சமீப காலத்தில் வெளியில் மற்றவர்களினுடைய சுபகாரியங்களுக்கு செல்லும் பொழுதெல்லாம் இவர்கள் உன் மீது கண் வாங்காமல் உன்னை பற்றிய மற்றவர்களிடம் பேசிக்கொண்டே இருக்கின்றார்கள். உன்னுடைய குடும்பம் எப்படி இருக்கின்றது, எப்படி இவர்களின் குடைகள் இருக்கின்றது, எப்படி உங்களினுடைய நகைகள் இருக்கின்றது, எப்படி உங்களுடைய ஆடைகள் இருக்கின்றது, நீ சந்தோஷமாக கிளம்பி சென்று வருகின்றாயா, எப்படி மற்றவர்களிடத்தில் பேசுகின்றாய் என்பதனை எல்லாம் மற்றவர்களிடத்தில் எதிர்மறையான எண்ணங்களை விதைக்கும்படி பேசிக்கொண்டே இருக்கின்றார்கள். என் குழந்தையே, அது மட்டுமல்ல, உன்னை பற்றி பேசுவதற்கென்று தனியாக ஒரு கூட்டத்தையே சேர்த்து வைத்திருக்கின்றார்கள். உன்னுடைய நல்ல குணங்களை பற்றியும் அவர்கள் தவறாகத்தான் அங்கே பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தையே, அது மட்டுமல்ல, உன்னிடத்தில் இருக்கக்கூடிய சிறு சிறு குறைகளை எல்லாம் பெரிதுபடுத்தி இப்பொழுது சந்தோஷமாக இருக்கின்ற இவர்கள் நாளை எப்படி மாறப்போகின்றார்கள் என்று உன்னுடைய வீழ்ச்சிக்கு காலம் எப்பொழுதுமே வரும் என்று எதிர்பார்த்து கொண்டு காத்து கொண்டிருக்கின்றார்கள் அவர்கள். அது மட்டுமல்ல, வாய்ப்புகள் கிடைத்தால் உன்னை பற்றியும் அவதூறுகளை பரப்பிக்கொண்டே இருப்பார்கள். அவர்கள் தயாராக இருக்கின்றார்கள். என் குழந்தையே, உன்னுடைய இல்லத்திற்கு வேறு யாராவது உறவினர்களோ அல்லது நண்பர்களோ வந்தால் யார் வந்திருக்கின்றார்கள், எதற்காக வந்திருக்கின்றார்கள், என்னவாக இருக்கும், இவர்களை வைத்து என்ன அவதூறுகளை தவறாக பரப்பிவிடலாம் என்று மற்றவர்களிடத்தில் என்ன சொல்லலாம் என்றுதானே யோசித்து கொண்டே இருக்கின்றார்கள். என் குழந்தையே, இது போன்ற செயல்களை செய்யக்கூடியவர்கள் தான் உன் இல்லத்தின் அருகிலேயே இருக்கின்றார்கள் என்பதனை நீ இப்பொழுதே தெரிந்து கொண்டாயா? என் குழந்தையே, நான் சொன்னதும் யார் என்பதனையும் நீ புரிந்து கொண்டாயல்லவா? என் குழந்தையே, உன்னுடைய இல்லத்திற்கு யாரேனும் வருகை புரிந்தால் கூட ஏன் வந்திருக்கின்றார்கள் என்று இதையெல்லாம் அவர்களாகவே ஆராய்ச்சிகள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். செய்து புது புது கதைகளை எல்லாம் கட்டி விடுவதற்காக எப்பொழுதுமே தயாராகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, அவர்களினுடைய இருக்கக்கூடிய பெண்களும் சேர்ந்து என்ன விஷயமாக இருக்கும், இப்படியா, இப்படி இருக்குமோ, அப்படி இருக்குமோ என்று அவர்கள் கற்பனை திறனை அழகுபடுத்தி விட்டு காத்து கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தையே, அவர்களை நினைத்து எல்லாம் நீ ஒரு பொழுதும் கவலைப்படாதே. உன்னை போலவே மற்றவர்களுக்கும் இருப்பார்கள் என்று நீ ஒரு நாளும் நினைக்காதே. என் குழந்தையே, இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி போற்றி, ஓம் ஆதிபராசக்தி போற்றி போற்றி.